வாழ்ற வீட்டுல விளக்கு அணைக்கிறதுல திமுக காரனுக்கு ஒரு தனி குஷி. இதுல இவங்க அவங்க அப்பா இவருக்கு போன் பண்ணாரா, இவரு தொகுதிக்கு போன் பண்ணாரா, கரண்டே இல்ல போனே இல்ல, இவங்க எல்லாம் எப்படி பேசிக்கிட்டாங்கன்னு தெரியல. சரி, ஆட்சிக்கு வந்த புதுசு, அதனால குஷியில ஏதோ வளர்றாரு தம்பின்னு நினைச்சுக்கிட்டேன். ஆனா ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, இது மூணாவது மழை பெய்யுது. ஆனாலும் திமுக காரங்க திருந்தவே இல்லை. ஆனா ஸ்டாலின் சொல்றாரு, நாங்க ஆறாயிரம் ரூபாய் தரோம், நீங்க சந்தோஷமா வாழுங்கன்னு. நான் ஸ்ட்ரைட்டா ஸ்டாலினை கேக்குறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலயே அண்ணா பக்கோடா வாங்க சொல்லி ரெண்டு ரூபாய் கொடுத்தா உங்க செலவுக்கு ஐம்பது பைசா கமிஷன் அடிச்சவர் நீங்க. உங்களுக்கெல்லாம் சொத்து மதிப்பு காசோட மதிப்பெல்லாம் தெரியாது. ஜனங்களை பார்த்து பாவப்பட்டு மழையா பெய்யறது நிப்பாட்டினதுக்கு அப்புறம், நின்ன தண்ணி தேங்கி தேங்கின தண்ணி வடிஞ்சதுக்கு அப்புறம் வழக்கம் போல விடியல் தரோன்னு சொல்லி விளம்பரத்துக்காக போட்டோக்கு போஸ் கொடுக்க திமுக அமைச்சருங்க வந்துட்டாங்க. கூட நாலஞ்சு செம்பு தூக்கிகளை வச்சுக்கிட்டு. எவன் எக்கேடு செத்தாலும் மயிரையே உயிரா நினைச்சுக்கிட்டு வாழ்றவரு ஸ்டாலின். அவர் விக்கு வச்சுக்கிட்டு சொல்றத, விக்கு வச்சுட்டு சுத்துறத சொல்ற. என்ன மயிரன் எல்லாம் பேசுறாங்கன்னு எல்லாம் நினைக்காதீங்க. மயிரன்றதெல்லாம் கெட்ட வார்த்தை இல்ல. மானோன்ற அதிகாரத்துல மயிர் நீப்பின் வாலா கபரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரினு திருவள்ளுவரே சொல்லியிருக்கார். இந்த மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் வணங்கி வேண்டிய வேண்டுதல்களையும் எண்ணிய எண்ணங்களையும் வெற்றியுடன் நிறைவேற்றி காட்டும் மயிலம் வேலன் வேலனையும் பாலசித்தரையும் அடிபணிந்து வணங்கி இந்த புண்ணிய பூமியில என் பேச்சை ஆரம்பிச்சுக்கிறேன். விழுப்புரம் மாவட்டம் மேலையும் இந்த மண்ணு மேலையும் இந்த மக்கள் மேலையும் எனக்கு எப்பவுமே ஒரு தனிப்பட்ட மரியாதை உண்டு. இந்த விழுப்புரம் மாவட்டத்துக்கு நிறைய சிறப்புகள் உண்டு. கவிதைக்கு கம்பர், வீரத்துக்கு தேசிங் ராஜா, ஆன்மீகத்துக்கு காஞ்சி பெரியவர், கலைக்கு சிவாஜி கணேசன், அரசியலுக்கு சி வி சண்முகம்னு எத்தனையோ சிறப்புகளை இந்த உலகத்துக்கு கொடுத்து சிறப்பான மனிதர்கள் பிறந்து பொறுப்பா வாழ்ந்த மாவட்டம் இந்த விழுப்புரம் மாவட்டம். என்னோட அரசியல் பிரவேசம் இந்த விழுப்புரம் மாவட்டத்துலதான் ரெண்டாயிரத்தி ஆறுல ஆனது. ரெண்டாயிரத்தி ஆறுல நான் புரட்சி தலைவி அம்மாவை சந்திச்சு நான் என்ன அதிமுக இணைச்சுக்கிட்டது இதே விழுப்புரம் மாவட்டத்துல.
அன்னைக்கு நான் ஒரு சாதாரண பேச்சாளர், என்னால முடிஞ்ச உழைப்பு, என்னோட விசுவாசத்தை இந்த கட்சிக்கு நான் கொடுத்தேன். பதிலுக்கு இந்த கட்சி இன்னைக்கு கழகத்தோட முக்கிய பொறுப்பான கொள்கை பொறுப்பு இணை செயலாளர் என்ற பதவியை கொடுத்து கௌரவப்படுத்திருக்கு. இதுதாங்க அதிமுகக்கும் திமுகக்கும் இருக்கிற வித்தியாசம். கட்சிக்கு விசுவாசமா இருந்தா, மக்களுக்கு நேர்மையா இருந்தா, மக்களுக்கு தொண்டனா இருந்தா ஒரு சாதாரண தொண்டனும் தலைவரா வரலாம் அதிமுக அண்ணன் எடப்பாடியார் மாடி. ஆனா திமுக தலைவருக்கோ கட்சிக்கோ விசுவாசமா இருந்து உயிரை கொடுத்து வேலை பார்த்தாலும், பொண்டாட்டியோட தாலிய வித்து போஸ்டர் ஒட்டி கொடி கட்டினாலும் திமுக தொண்டன் கடைசி வரைக்கும் கோவணம் கட்டிக்கிட்டு குடிசையில தான் உட்காரணும். கோபாலபுர கோபாலபுர வீடு மட்டும் கோட்டையில உட்காரும். உங்க எல்லாருக்கும் தெரியும், பத்து நாளுக்கு முன்னாடி சென்னையில மழை பெஞ்சது, ஒரே வெள்ளம். நீங்கெல்லாம் ஞாபகப்படுத்தி பாருங்க, யோசிச்சு பாருங்க. அம்மா ஆட்சி காலத்துல மழை பெஞ்சா மக்கள் எல்லாம் போய் கொடை வாங்குவாங்க, ரெயின் கோட் வாங்குவாங்க. ஆனா இந்த திமுக ஆட்சியில மழை பெஞ்சா எல்லாரும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி போய் பிஸ்கெட்டு, பிரெட்டு, பால், வாட்டர் can, ஒரு ஐம்பது நூறு மெழுகுவத்தி, முடிஞ்சா ஸ்விம்மிங் ட்ரெஸ், வசதி இருக்கிறவங்க போட்டெல்லாம் வாங்கி வச்சுக்கிறாங்க சென்னையில. இப்போ பிளாட் விற்கிறவங்க கூட கூட நான் போட்டும் விற்கிறேன், ஃப்ரீயா தரேன் நல்லா அட்வர்டைஸ்மெண்ட் பண்றாங்க. அந்த நிலைமை இன்னைக்கு சென்னையில. ஸ்டாலின் தரேன்னு சொன்னது ஜனநாயக விடியல், ஆனா இன்னைக்கு மக்களுக்கு கொடுத்திருக்கிறது சாக்கடை குளியல். மழை பெஞ்சு தண்ணி தேங்கி மக்கள் அவஸ்தைப்பட்டு நாயோட எலியோட தண்ணியில கழுத்து வரைக்கும் நின்னு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இடுப்பு வரைக்கும் கழுத்து வரைக்கும் தண்ணி நிக்கும் போதெல்லாம் சென்னையில எந்த தெருவுக்கும் திமுக அமைச்சரோ திமுக கட்சிக்காரனோ எட்டி கூட பார்க்கல. ஜனங்களை பார்த்து பாவப்பட்டு மழையா பெய்யறது நிப்பாட்டினதுக்கு அப்புறம் நின்ன தண்ணி தேங்கி தேங்கின தண்ணி வடிஞ்சதுக்கு அப்புறம் வழக்கம் போல விடியல் தரோன்னு சொல்லி விளம்பரத்துக்காக போட்டோக்கு போஸ் கொடுக்க திமுக அமைச்சருங்க வந்துட்டாங்க. கூட நாலஞ்சு செம்பு தூக்கிகளை வச்சுக்கிட்டு. சென்னை மக்கள் ரொம்ப கோபமா திமுக அமைச்சருங்களை கேட்டாங்க, இடுப்பளவுக்கு தண்ணி இருந்தது, கழுத்தளவுக்கு தண்ணி இருந்தது, அப்பெல்லாம் நீங்க வந்து எட்டி கூட பார்க்கலையேன்னு. அதுக்கு திமுக அமைச்சருங்க நக்கலா கேக்குறாங்க, தண்ணி இருக்குல்ல நாங்க எப்படி வர்றதுன்னு. அப்ப தண்ணி வடிஞ்சது உடனே வர வேண்டியது தானே, அப்பாவது எங்க கஷ்டத்தை பார்க்கலாம் இல்லைன்னு கேட்டாங்க. அதான் தண்ணி வடிஞ்சிடுச்சு இல்ல, நாங்க எதுக்கு வரணும்னு கேக்குறாங்க. அப்போ எப்பதான் வந்து தொகுதிக்குள்ள வந்து நீங்க மக்களை பாப்பீங்கன்னு கேட்டா நாங்க எதுக்கு வரணும், நீங்க பிரெட் பிஸ்கெட்டு பால் ஓசியா கிடைக்கும் தானே போராடுறீங்க, நாங்க கொடுத்து அனுப்புறோம்னு நக்கல் பேசிட்டு போறாங்க. இப்படி ஆட்சி கொடுத்த மக்களையே கேவலப்படுத்துறவங்க தான் இந்த திமுக காரங்க. எல்லாரும் தப்பு செய்வாங்க, ஆனா அந்த தப்புல இருந்து சரி பண்ணிக்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனா திமுக செய்யறது எல்லாமே தப்பு தான், ஒரு தப்பையும் அவங்க சரி பண்ணிக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. திமுக ஆட்சி அமைச்ச புதுசுல ஒரு மழை பெஞ்சது சென்னையில. அப்பவும் சென்னை முள் ஃபுல்லா பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் தண்ணி தேங்குது. அந்த நேரத்துல இந்த பால்டாயில் பாய் விளையாட்டு புள்ள விளையாட்டு அமைச்சர் உதயநிதி ஒரு பேட்டி கொடுத்தாரு. மழை பெஞ்சிட்டு இருந்தது. எங்க அப்பா நைட் எனக்கு போன் பண்ணாரு, மழை பெய்யுது, நீ வீட்டுல என்ன பண்ற, தொகுதிக்கு போக வேண்டியது தானே, தொகுதியை பாரு, தொகுதி மக்களை பாருன்னு சொன்னாரு. நான் உடனே தொகுதிக்கு போலான்னு போன் பண்ணேன். என் தொகுதியில இருக்கிற பசங்க எல்லாம் சொன்னாங்க, நீங்க வந்து என்னென்ன பண்ண போறீங்க, இங்க ஒரு சொட்டு தண்ணி நிக்கல, மக்கள் யாரும் கஷ்டப்படல, மக்கள் ஜாலியா இருக்காங்கன்னு சொன்னாங்க, அதனால நான் போலன்னு உதயநிதி ஒரு பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டி இப்ப ட்ரெண்டிங் ஆச்சு, எல்லா சோசியல் மீடியாலையும் வந்தது. பொதுவா திமுக காரங்க மழை பெஞ்சா ஃபர்ஸ்ட் கட் பண்றதே போனையும் கரண்ட்டையும் தான். வேகாத வெயில்ல வெட்டியா கரண்ட்டை கட் பண்ணுவாங்க திமுக. மழை பெஞ்சா சும்மா விட்டுடுவாங்களா? அது என்னமோ எனக்கும் தெரியலங்க. வாழ்ற வீட்டுல விளக்கு அணைக்கிறதுல திமுக காரனுக்கு ஒரு தனி குஷி. இதுல இவங்க அவங்க அப்பா இவருக்கு போன் பண்ணாரா, இவரு தொகுதிக்கு போன் பண்ணாரா, கரண்டே இல்ல போனே இல்ல, இவங்க எல்லாம் எப்படி பேசிக்கிட்டாங்கன்னு தெரியல. சரி, ஆட்சிக்கு வந்த புதுசு, அதனால குஷியில ஏதோ உளறாரு தம்பின்னு நினைச்சுக்கிட்டேன். ஆனா ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, இது மூணாவது மழை பெய்யுது. ஆனாலும் திமுக காரங்க திருந்தவே இல்லை, இஷ்டத்துக்கு பொய் சொல்லியே உருட்டுறாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும் திமுக அரசாங்கம் எப்பவுமே ஒரு வெட்டி அரசாங்கம்னு. ஆனா இப்பெல்லாம் அது ஒரு பொட்டி அரசாங்கமா மாறிடுச்சு. தேர்தல் சமயத்துல பாத்தீங்கன்னா ஸ்டாலின் எல்லாருக்கிட்டையும் புகார் வாங்குறதுக்காக ஒரு புகார் பொட்டியை தூக்கிக்கிட்டே சுத்தினாரு. ஆட்சி அமைச்ச புதுசுல எல்லார்கிட்டையும் மனு வாங்கிக்கிறதுக்காக ஒரு மனு பெட்டி தூக்கிக்கிட்டு சுத்தினாரு. அவரோட புள்ள நீட்டுக்கு எதிர்ப்பா தெரிவிச்சு நீட்டு பொட்டிய தூக்கிக்கிட்டே சுத்தினாரு. ஆனா அவங்களுக்கு அவங்கள நம்பி ஓட்டு போட்ட மக்கள் இன்னைக்கு பணப்பெட்டிய தூக்கிக்கிட்டு சுத்துறாங்க. இந்த திமுகவோட கையாலாகாத தனத்தால, கரண்ட் இல்லாததால, போக்குவரத்து இல்லாததுனால ஒரு பச்சை குழந்தை, அப்பவே பிறந்த பச்சை குழந்தை இறந்துடுச்சு. அந்த குழந்தைய ஜிஹெச்ல அட்டைப்பெட்டியில வச்சு கொடுக்கறாங்க. இது என்ன அநியாயமா இருக்கேன்னு சுகாதாரத்துறை அமைச்சரை கேட்டா அவர் சொல்றாரு, மா சுப்பிரமணியம் பதில் சொல்றாரு, அந்த குழந்தையோட அப்பா அம்மா துணியில சுத்தி கொடுங்கன்னு கேட்கலன்னு. வெக்கமா இல்லை இவங்களுக்கெல்லாம்? அவங்க என்ன பழக்கடையில பழம் காய்கறி வாங்குறதுக்கு வந்தாங்களா? கவர்ல போட்டு கொடு, பேப்பர்ல சுத்தி கொடுன்னு கேட்கறதுக்கு? பச்சை குழந்தைங்க மலையில உங்க கையாலாகாத தனத்தால அரசாங்க ஆஸ்பத்திரியில இறந்திருக்கு. அந்த குழந்தைய அட்டைப்பெட்டியில வச்சு கொடுத்திருக்காங்க. உங்க அப்பாக்கு சமாதி கட்டணும்னா மட்டும் மெரினா பீச்ல இடம் வேணும். ஆனா நம்பி ஓட்டு போட்ட ஏழை மக்கள், அப்பாவி மக்களுக்கு மட்டும் அட்டைப்பெட்டியா? இதெல்லாம் நாங்க சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்ல. நீங்க எல்லாம் செய்தி பாக்குறீங்க, டிவி பாக்குறீங்க, பேப்பர் படிக்கிறீங்க, எல்லாருக்கும் போன்லயே செய்தி வருது. நீங்க எல்லா விஷயங்களையும் யோசிச்சு பார்க்க வேண்டாமா? மக்களோட கண் துடைப்புக்காக, விளம்பரத்துக்காக, மக்களை ஏமாத்தணும்ன்றதுக்காக இப்ப ஸ்டாலின் புதுசா சொல்றாரு, நாங்க நிவாரணம் தருவோம்னு. நல்லா கவனிச்சீங்கன்னா ஒரு பக்கம் சென்னையில மழை பெஞ்சு தண்ணியே தேங்கல, எந்த பாதிப்பும் இல்ல, மக்கள் கஷ்டப்படலன்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் நாங்க நிவாரணம் ஆறாயிரம் ரூபாய் தரோம்னு சொல்றாங்க. பாதிப்பே இல்லைன்னு சொல்றீங்க, அதுக்கப்புறம் எதுக்கு நிவாரணம் தரீங்க? இது எப்படி இருக்குன்னா, நல்லா வசதியா வீட்டுல வாழ்ற ஒருத்தனை ரோட்டுக்கு இழுத்துட்டு வந்து நடு ரோட்ல நிக்க வச்சு குளிருக்கு போர்வை கொடுத்து நாங்க கொடை வள்ளல்களின் விளம்பரம் கொடுக்கிற மாதிரி இருக்கு. இவங்க கொடுக்கிற ஆறாயிரம் எல்லாம் எந்த மூலைக்கு? சென்னையில கழுத்து வரைக்கும் தண்ணி இருந்தது. போட்ல வெளியில தப்பிச்சுட்டு வரலான்னு நினைச்சாலே ரெண்டாயிரம் மூணாயிரம் லஞ்சம் கேட்டாங்க.
சரி, சொந்த வண்டி இருக்கு, பைக்ல வரலாம் கார்ல வரலாம்னு நினைச்சு வெளியில வந்தா தண்ணியில மாட்டிக்கிட்டு வண்டி ரிப்பேர் ஆகுது. அந்த ரிப்பேருக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் செலவாகுது. வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி வந்துடுச்சு. Fridge, T V, grinder, mixie, sofa, certificate, books, துணிமணின்னு எல்லாமே நாஸ்தி ஆயிடுச்சு. கணக்கு பார்த்தா ரெண்டு மூணு லட்சம் நஷ்டம். அவ்வளோ ஏன் ரோட்ல குழி விழுந்து ரெண்டு மூணு பேர் இறந்துட்டாங்க. இந்த மழையில சென்னையில கிட்டத்தட்ட இருபது பேர் இறந்திருக்காங்க. கணக்குல கணக்குல வராம எத்தனை பேருன்னு எனக்கு தெரியாது. அவங்களோட உயிருக்கெல்லாம் மதிப்பே கட்ட முடியாது. ஆனா ஸ்டாலின் சொல்றாரு, நாங்க ஆறாயிரம் ரூபாய் தரோம், நீங்க சந்தோஷமா வாழுங்கன்னு. நான் ஸ்ட்ரைட்டா ஸ்டாலினை கேக்குறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலயே அண்ணா பக்கோடா வாங்க சொல்லி ரெண்டு ரூபாய் கொடுத்தா உங்க செலவுக்கு ஐம்பது பைசா கமிஷன் அடிச்சவர் நீங்க. உங்களுக்கெல்லாம் சொத்து மதிப்பு காசோட மதிப்பெல்லாம் தெரியாது. இன்னைக்கு திமுகவோட ஆட்சி காலத்துல இருக்கிற விலைவாசிக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு மக்களுக்கு இந்த ஆறாயிரம் ரூபாய்ன்றது எந்த மூலைக்காகும்? சரி, அவங்க கணக்குக்கே வருவோம். நீங்களே யோசிச்சு பாருங்க. ஸ்டாலின் சொல்றாரு, பாதிக்கப்பட்ட நாலு மாவட்டத்துக்கும் நாங்க நிவாரணம் தருவோம், குடும்பத்துக்கு ஆறாயிரம் தருவோம், எல்லா குடும்பத்துக்கும் தரோன்னு. இன்னைக்கு எல்லாரும் கழுவி கழுவி ஊத்துறதுனால எல்லாருக்கும் தரோன்னு சொல்றாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தகுதியானவங்களுக்கு மட்டுமே தருவோம்னு சொல்லுவாங்க. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் நாலு மாவட்டங்க. அந்த நாலு மாவட்டத்துல ஜனத்தொகை ஒரு கோடி இருபது லட்சம் பேர். ஒரு குடும்பத்துல நாலு பேருன்னு கணக்கு வச்சுப்போம், கிட்டத்தட்ட முப்பது லட்சம் குடும்பம். முப்பது லட்சம் குடும்பத்துக்கு குடும்பத்துக்கு ஆறாயிரம் ரூபாய்னா கூட வெறும் ஆயிரத்தி எட்நூறு கோடி. நல்லா புரிஞ்சுக்கங்க, முப்பது லட்சம் குடும்பம், ஒரு கோடி இருபது லட்சம் மக்கள், அவங்களுக்கு நிவாரண தொகை வெறும் ஆயிரத்தி எட்நூறு கோடி. ஆனா ஒரே குடும்பம், ஸ்டாலின், துர்கா ஸ்டாலின், உதயநிதி, சபரீஷன், இந்த நாலே பேருக்கு கால்வா கட்ட கணக்குல நாலாயிரம் ரூபாய் கடு நாலாயிரம் கோடி கிடைச்சதுன்னு பேசிக்கிறாங்க. இது நான் சொல்லல, சோசியல் மீடியால எல்லா பக்கமும் எல்லாரும் சொல்றாங்க.
பொதுவா பள்ளத்துலதான் தண்ணி தேங்கும். ஆனா இந்த முறை சென்னையில பால்கனி வரைக்கும் தண்ணி தேங்கிச்சு. இதுக்கும் கடந்த ரெண்டு வருஷத்துல நீங்க சென்னையில எந்த பக்கம் போனாலும் எல்லா பக்கமும் குழி தோண்டிருந்தாங்க. எதுக்குடா இவ்வளவு குழி தோன்றீங்கன்னு கேட்டா, நாங்க சாக்கடை அடப்படுக்கிறோம், புதுசா கால்வா கட்டுறோம், நேரா கால்வால இருந்து கடலுக்கு தண்ணி போயிடும், ஒரே கால்வா கட்டுறோம்னு சொன்னாங்க. ஒரே கால்வாக்கு நாலாயிரம் கோடியா? சூயஸ் கால்வான்னு ஒரு கால்வா இருக்குங்க, உலகத்திலேயே பெரிய கால்வா, நூத்தி இருபது மைல் கடலுக்கு நடுவுல இருக்கும். பதினஞ்சு லட்சம் பேர் பத்து வருஷம் கட்டினாங்க. அந்த கால்வா கட்டுறதுக்கே எழுநூத்தி நாற்பத்தாறு கோடி தான் செலவாச்சு. ஆனா சென்னையில வெறும் ஒரு கால்வா கட்டுறதுக்கு இவங்க நாலாயிரம் கோடி செலவு பண்ணாங்களாம். கேட்கிறவன் கேனையா இருந்தா விராட் கோலி விழுப்புரத்துலதான் பிறந்தாங்கன்னு சொல்லுவாங்க இந்த திருட்டு திமுக காரங்க. தயவு செஞ்சு இவங்களெல்லாம் நம்பாதீங்க. இந்த கால்வா கட்டினாங்க, ஆனாலும் தண்ணி தேங்குது, மழை தண்ணி எல்லா பக்கம் அப்படியே இருக்கே, கால்வா இல்லையோன்னு நினைச்சுக்கிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு நினைச்சேன். உடனே எனக்கு ஒரு காமெடி ஞாபகம் வந்தது. அதான் வடிவேலு காமெடி, கிணத்த காணோன்னு போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களே அந்த மாதிரி. நானும் தண்ணி தேங்குது கால்வா கட்டுறோம்னு சொன்னாங்க, அதுவும் நாலாயிரம் கோடி கால்வா, அந்த கால்வா காணோன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா என்ன பிரயோஜனம்? ஸ்டாலின் எதை பத்தியும் கவலையப்படாம கால்வாய கற்பாம்பூச்சி சாப்பிட்டுடுச்சுன்னு சொல்லுவார். ஏன்னா திமுகவோட வரலாறு அப்படி. பொதுவா மக்களுக்கு பிடிக்காத ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தா மக்கள் தான் கஷ்டப்படுவாங்க. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்தா வாயில்லாத ஜீவனுங்க கூட கஷ்டப்படும். ஏன்னா செய்யற பாவத்தெல்லாம் அவங்க செஞ்சிடுவாங்க, பழிய தூக்கி மிருகங்கள் மேல போட்டுடுவாங்க. கூவம் ஏன் சுத்தப்படுத்தலன்னு கேட்டா முதல்ல வந்துடுச்சுன்னுவாங்க. சர்க்கரை எங்கன்னு கேட்டா எறும்பு சாப்பிட்டுடுச்சுன்னுவாங்க. சரி கோணியாவது காட்டுன்னா கரையான் தின்னுடுச்சுன்னுவாங்க. ஏன் அடிக்கடி கரண்ட் கட் ஆகுதுன்னு கேட்டா அணில் கம்பி கடிச்சிடுச்சுன்னுவாங்க. எப்ப குடிக்கிற தண்ணி தொட்டியில நாத்தம் வருது என்னாச்சுன்னு கேட்டா காக்கா அழுகுன முட்டை போட்டுடுச்சுன்றாங்க. இப்படி வாக்களிச்ச மக்களை தான் கஷ்டப்படுத்துறாங்க திமுக காரங்கன்னு பார்த்தா வாயில்லாத ஜீவன்களையும் கஷ்டப்படுத்துறாங்க. இந்த திமுகக்கு ஒரே ஒரு ஃபார்முலா தாங்க இருக்கு. அவங்களோட ஃபார்முலாவை நான் சொல்றேன் சிம்பிளா, ரெண்டே வரி, திருக்குறள் மாதிரி. திமுக காரங்க நினைக்கிறது ஒரே விஷயம், ஃபர்ஸ்ட் கையில கிடைச்சதெல்லாம் சுருட்டு, கண்டுபிடிச்சு கேள்வி கேட்டா கண்டபடி உருட்டு. இந்த ஃபார்முலாவை நம்பிதான் அவங்க நடந்துகிட்டு இருக்காங்க.
திமுக எப்பவுமே மக்களுக்காக ஆட்சி பண்ணாது, அவங்க குடும்பத்துக்காக தான் ஆட்சியை நடத்துவாங்க. திமுகக்கு ஆட்சி நடத்தவே தெரியாது. திமுகக்கு புதுசா திட்டங்கள் தீட்டவே தெரியாது. எப்பவுமே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம கொண்டு வந்த அத்தனை திட்டங்களையும் அவங்க ஆட்சி வந்த உடனே நிப்பாட்டுவாங்க. அதே திட்டத்துக்கு பேர் மாத்தி வச்சு நடத்திப்பாங்க. நீங்க கவனிச்சு பாருங்க, அம்மா உணவகம் அண்ணா உணவகமாக மாறும், அம்மா உப்பு அண்ணா உப்பாக மாறும், அம்மா சிமெண்ட் அண்ணா சிமெண்டாக மாறும், அம்மா குடிநீர் அண்ணா குடிநீராக மாறும். இந்த திட்டத்துக்கெல்லாம் பேர் வைக்கிறதுக்கு பதிலா பேசாம திமுகவை கலைச்சிட்டு அவங்க அதிமுக வந்து சேர்ந்துடலாம். ஏன்னா அவங்களுக்கு கட்சியை நடத்தவும் தெரியாது, ஆட்சியை நடத்தவும் தெரியாது. நீங்களே யோசிச்சு பாருங்க, இப்ப நடக்கிறது திமுக ஆட்சி. ஆனா ஸ்டாலின் ஆட்சி நடத்த தெரியாம, பதில் சொல்ல தெரியாம எல்லாத்துக்கும் அவரோட விளையாட்டு புள்ளைய வெளியில அனுப்புறாரு. அந்த விளையாட்டு புள்ள விளையாட்டுத்துறை அமைச்சர் பால்டாயில் பாயில் வெளியில வந்தா என்ன பேசுறாரு? எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் அவர் அவரோட அப்பாவை நம்ம நினைக்கிறது இல்ல, ஸ்டாலினை நினைக்கிறது இல்ல, ஸ்டாலினை நம்புறது இல்ல, ஸ்டாலினை கூப்பிடுறது இல்ல. எந்த பிரச்சனையா இருந்தாலும் எடப்பாடியார வர சொல்லுங்க, எடப்பாடியார பேச சொல்லுங்க, எடப்பாடியார அனுப்புங்கன்றாங்க. நீட்டு பிரச்சனை எடப்பாடியார வர சொல்லுங்க, காவேரி தண்ணி பிரச்சனை எடப்பாடியார வர சொல்லுங்க, நிவாரண பணம் கொடுக்கணும் எடப்பாடியார வர சொல்லுங்க. இப்படி எல்லா விஷயத்துக்கும் எங்க அண்ணன் எடப்பாடியார் தான் வரணும்னா அதுக்கப்புறம் எதுக்காக சிஎம் சீட்ல ஒரு வீக் பாடி உட்கார்ந்துகிட்டு இருக்குன்னு தெரியல. அதுவும் மண்டையில வச்ச வீக் பாடி சப்ஜெக்ட் மாதிரி சிஎம் சீட்ல உட்கார்ந்துகிட்டு சர்வாதிகாரின்னு சொல்லிக்கிறதுக்கு பதிலா ராஜினாமா பண்ணிட்டு போயிடுங்க, நாங்க மக்களுக்கு நல்லாட்சி கொடுத்துட்டு போறோம். எது கேட்டாலும் அண்ணன் எடப்பாடியாராலதான் முடியும், எடப்பாடியாராலதான் முடியும், அவர் நினைச்சாதான் முடியும்னு சொல்றாரு உதயநிதி. ஏன்னா உதயநிதிக்கு நல்லா தெரியும், எங்க அண்ணன் எடப்பாடியார் நினைச்சதுனாலதான் இன்னைக்கு அவரோட தாத்தாக்கே மெரினா பீச்ல சமாதி கட்ட முடிஞ்சது, அவங்க தயிர் வடை வச்சு படைக்க முடிஞ்சது. இவங்களெல்லாம் தயவு செஞ்சு நம்பாதீங்க. நீங்கெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. எத்தனையோ பொய் விளம்பரங்களையும் பொய்யான வாக்குறுதிகளையும் கொடுத்து திமுக போன முறை ஆட்சிக்கு வந்தாங்க.
அதுல முக்கியமான விஷயம் பெண்களுக்கு உரிமை தொகை. நீங்கெல்லாம் நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் வேலைக்கு போறாரு, அவருக்கு எப்ப சம்பளம் கொடுப்பாங்க? ஒன்னாம் தேதி இல்ல அஞ்சாம் தேதி இல்ல பத்தாம் தேதி? ஏன்னா எல்லாரும் வாடகை கட்டணும், இஎம்ஐ கட்டணும், கரண்ட் பில் கட்டணும், மளிகை சாமானுக்கு பில் கட்டணும், எல்லாமே ஒன்னாம் தேதியில இருந்து பத்தாம் தேதிக்குள்ளதான் வரும். ஆனா இந்த ஆள தெரியாத திருட்டு திமுக அரசாங்கம் பெண்களுக்கு உரிமை தொகை பதினஞ்சாம் தேதி தராங்க, பதினஞ்சாம் தேதிக்கு மேலையும் தராங்க, அதுலயும் பாதி பேருக்கு தராங்க, அதுலயும் பாதி பேருக்கு தந்தா தராங்க, இல்லன்னா இல்ல. இப்படி எல்லாம் ஏமாத்துறாங்க. ஆனா அவங்களோட எம்எல்ஏக்களுக்கும் அமைச்சருங்களுக்கும் ஒன்னாம் தேதி ஆனா தானு சம்பளம் போடுறாங்க. ஏன்னா அவங்க எல்லாரும் ஏழைங்க இல்ல, அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லாம இருக்காங்க. எதுக்குப்பா இப்படி எல்லாம் அநியாயமா பண்றீங்க, இதெல்லாம் நியாயமா இருக்கான்னு கேட்டா நாங்க ஆயிரம் ரூபாவே ஓசியில தரோம், நீங்க எல்லாம் எதுக்கு கேள்வி கேக்குறீங்கன்னு மக்களை அசிங்கப்படுத்துறாங்க. ஆனா திமுகவை சொல்லி பிரயோஜனம் இல்ல, உங்களை சொல்லணும், உங்களை தான் சொல்லணும். ஒரு பெண்ணுக்கு, ஒரு குடும்ப தலைவிக்கு குடும்ப தலைவியா தகுதி இருக்கா இல்லையான்னு முடிவு பண்றதுக்கு ஸ்டாலின் யாரு? எப்ப பெண்கள் அசிங்கப்படுத்தினாங்களோ நீங்க எல்லாம் இறங்கி போராட வேண்டாமா? வீதியில மாட்டுக்காக ஜல்லிக்கட்டுக்காக இறங்கி போராடினாங்களே மக்கள், உங்களோட சுய மரியாதைக்காக நீங்க எல்லாம் போராடவே மாட்டீங்களா? ஆனா என்ன பண்றது, மக்கள் இன்னைக்கு இந்த திருட்டு திமுகவை பார்த்து பயப்படுறாங்க. ஏன்னா அப்பாவி விவசாயிங்க அவங்களோட உரிமைக்காக போராடினாலே குண்டர் சத்துல குண்டர் சட்டத்துல உள்ள தூக்கி போடுற காட்டு மிராண்டி ஆட்சி தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. அப்புறம் அப்பாவி மக்கள் எப்படி வந்து போராடுவாங்க? நீங்க போராட மாட்டீங்கன்ற தைரியத்துலதான் உங்களை ஒவ்வொரு முறையும் திமுக காரங்க ஏமாத்துறாங்க. எனக்கு ரொம்ப ஆர்வமா இருந்தது, எந்த பெண்களுக்கு தகுதி இருக்கு, எந்த எந்த பெண்களுக்கு தகுதி இல்லைன்றது எப்படி நிர்ணயிக்கிறாங்க, எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டேன். நான் விசாரிச்சேன். விசாரிச்சதுல தெரிஞ்சது, உண்மையில நீங்க ஏழை பெண்ணா உங்களுக்கு உரிமை தொகை கிடையாது. உங்க வீட்டுல விவசாய வயசானவங்க இருக்காங்களா, உங்களுக்கு உரிமை தொகை கிடையாது. ஊனம் இருக்கா, உங்களுக்கு கிடையாது. வாடகை வீட்டுல இருந்து கஷ்டப்படுறீங்களா, உங்களுக்கு கிடையாது. கேஸ் அடுப்புல சமைக்கிறீங்களா, உங்களுக்கு கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்றீங்களா, உங்களுக்கு கிடையாது.
விடோ பென்ஷன் வாங்குறீங்களா? உங்களுக்கு கிடையாது. புருஷன் விட்டுட்டு போய் தனியா இருந்து தவிச்சுக்கிட்டு குடும்பத்தை காப்பாத்துறீங்களா? உங்களுக்கு உரிமை தொகை கிடையாது. உழைச்சு சம்பாதிக்கிறீங்களா? உங்களுக்கு உரிமை தொகை கிடையாது. ஒழுங்கா வரி கட்டுறீங்களா? உங்களுக்கு தகுதியே இல்லை, உங்களுக்கு உரிமை தொகை கிடையாது. நாலு வீட்டுல பாத்திரம் தேய்ச்சி வீட்டுல நாலு பிள்ளைங்களை காப்பாத்துறீங்களா? உங்களுக்கு உரிமை தொகை கிடையவே கிடையாது. அப்ப யாருக்குதான் உரிமை தொகை இருக்கு, யாருக்குதான் தகுதி இருக்குன்னு கேட்டா, சொந்த வீடு இருக்கா உங்களுக்கு தகுதி இருக்கு. நீங்க திமுக பினாமியா உங்களுக்கு தகுதி இருக்கு. உங்களுக்கு திமுக எம்எல்ஏ தெரியுமா? உங்களுக்கு தகுதி இருக்கு. நீங்க திமுக கவுன்சிலர் குடும்பமா? உங்களுக்கு தகுதி இருக்கு. உங்க வீட்டுக்கு கவுன்சிலர் வந்துட்டு போவாரா? உங்களுக்கு தகுதி இருக்கு. இப்படி பார்த்து பார்த்து கொடுக்கறதுக்கு பேரு உரிமை தொகைன்னா இது எங்க போய் சொல்றது, யார்கிட்ட போய் சொல்றது? நீங்கெல்லாம் தயவு செஞ்சு யோசிக்கணும். எப்ப ஓட்டு போட்டாலும் நீங்க எல்லாம் யோசிச்சு போடணும். கலர் கலரா பீலா விடுறாங்களேன்றதுக்காக வெட்டி விளம்பரங்கள் எல்லாம் நம்பி நீங்க ஓட்டு போடக்கூடாது. திமுக பத்தி சுருக்கமா சொல்ற, புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புறேன். ஒருத்தன் திருடுனா அவன் திருடன். ஒரு குடும்பமா திருடுனா அது கொள்ளை கூட்டம். குடும்பம் குடும்பமா சேர்ந்து திருடுனா அது திமுக. அந்த திருட்டு திமுகக்கு நீங்க தக்க பாடம் புகட்டுறதுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் உங்களுக்கு வருது. அதுதான் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன். இந்த எலெக்ஷன்ல வரப்போற எம்பி எலெக்ஷன்ல நீங்க போடுற ஓட்டு உங்க உரிமைகளை தட்டி கேட்கிற ஓட்டா இருக்கணும். வாய் பேச முடியாதவனை வக்காலத்துக்கு வச்சுக்கிறதும் திமுக காரனை எம்பியா வச்சுக்கிறதும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நான் போற ஒவ்வொரு இடத்துலயும் சொல்லுவேன், குரங்குக்கு கோட்டு போடுறதும் திமுக காரனுக்கு ஓட்டு போடுறதும் சுத்த வேஸ்ட். தயவு செஞ்சு அவங்களுக்கெல்லாம் போடாதீங்க. நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு விஷயத்த சொல்ற, சுலபமா புரியும். திமுகவோட விளம்பரத்தை நம்பி அவங்களோட பொய் பொருட்டுகளையும் உருட்டுகளையும் நம்பி நீங்க மறுபடியும் திமுகக்கு ஓட்டு போட்டா மத்தியில காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும். மத்தியில காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா திமுக காரன் பயப்பட மாட்டா, மதிக்கவே மாட்டா. திமுக காரன் காங்கிரஸ்காரனை மிரட்டி அவன் வீட்டு நாய்க்கு கூட சலுகை கேட்டு வாங்குவானே தவிர தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒரு ஆணையும் புடுங்க மாட்டான்.
ஒருவேளை நீங்க திமுகக்கு ஓட்டு போட்டும் மத்தியில காங்கிரஸ் வரல பிஜேபி வந்திருக்குன்னு நினைச்சா பிஜேபி காரன் திமுக காரனை ஒரு நாயா கூட மதிக்க மாட்டான். ஆக மொத்தத்துல திமுகக்கு ஓட்டு போடுறதுனால மத்தியில காங்கிரஸ் வந்தாலோ பிஜேபி வந்தாலோ தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால எப்ப தேர்தல் வந்தாலும் உங்களுக்காக போராடுறவங்களுக்கு, உங்களுக்காக குரல் கொடுக்கிறவங்களுக்கு, உங்களுக்காகவே வாழ்றவங்களுக்காக ஓட்டு போடுங்க. அம்மாக்கு ஓட்டு போடுங்க, அண்ணன் எடப்பாடியாருக்கு ஓட்டு போடுங்க, அதிமுகக்கு ஓட்டு போடுங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க வீடு நல்லா இருக்கும், உங்க ஊரு நல்லா இருக்கும், இந்த நாடே நல்லா இருக்கும். எப்போ என்ன செய்யணுமோ கரெக்டான சமயம் பார்த்து சரியான சமயத்துல செஞ்சு முடிச்சிடணும்.